குழந்தைங்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா காட்டுக்கு ராஜா யாரு அதை பற்றி கதை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பெரிய காடு இருந்தது. அந்த காட்டில் ஒரு சிங்கம் தான் ராஜாவாக இருந்தது. அந்த சிங்கம் சூப்பராக தன்னோட காட்டை ஆட்சி செஞ்சு வந்தது. ஆனால் கொஞ்ச நாள் போக போக சிங்கத்துக்கு வயசாச்சு. சரி, காட்டுக்கு அடுத்தது ராஜா யாருன்னு முடிவெடுக்கலாம் இருந்தது. அப்போ அந்த நேரத்தில் வந்த நரி அந்த ராஜா சிங்கத்துக்கிட்ட, ராஜா ராஜா, எல்லா வாட்டியும் நீங்கள் தான் காட்டுக்கு ராஜாவாக இருக்கீங்க. ஆனால் காட்டில் மற்ற மிருகங்களும் காட்டுக்கு ராஜாவாக இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அதை பற்றி தான் உங்கள்கிட்ட பேச வந்தேன்னு சொல்லுச்சு. அதுக்கு அந்த சிங்கம், சரி சொல்லுங்க, நம்ம காட்டுக்கு எந்தெந்த மிருகங்கள்லாம் ராஜாவாக ஆசைப்படுதுன்னு கேட்டுச்சு. அதுக்கு அந்த நரி, உங்கள் பையன் சிங்கம், பெரிய யானை, முரட்டு புலி மற்றும் எங்களுடைய நரி கூட்டம்னு சொல்லுச்சு. சிங்கம் அதுக்கு ஓகேன்னு சொல்லுச்சு. சிங்கம் உடனே எல்லா மிருகங்களுக்கும் ஒரு வாரம் வாய்ப்பு தர, அந்த ஒரு வாரம் யார் சிறப்பாக ஆட்சி செய்கிறாங்களோ அவங்க வந்து இந்த காட்டுக்கு நிரந்தரமாக ராஜான்னு சொல்லுச்சு. அதுக்கு நரி ஓகேன்னு சொல்லி எல்லா மிருகங்களுக்கும் இந்த அறிவிப்பை தெரிவிச்சது. முதலில் யானை என்ன பண்ணுச்சுன்னா, காட்டுக்கு ராஜாவாக ஒரு வாரம் ஆட்சி செஞ்சுது. யானை சிறப்பாக தன்னோட பலத்தால் எல்லா மிருகங்கள்கிட்டையும் அன்பாகவும் இருந்தது, சிறப்பாக ஆட்சி செஞ்சுது. நல்ல மிருகங்களுக்கும் நல்லது செஞ்சிச்சு. ஆனால் புலி, சிறுத்தை போன்ற மிருகங்கள்கிட்ட சண்டை போட முடியல. ஏன்னா யானைக்கு பயம். புலி, சிறுத்தை சின்னதாக இருந்தாலும் தன்னை தாக்கிடணும்னு பயத்தால் அதுங்க பண்ணுற தப்பை அதால் கேட்க முடியல. அதனால புலி சைலண்டாக இருந்தது. அடுத்தது புலி. புலி ஒரு வாரம் காட்டுக்கு ராஜாவாக இருந்தது. புலியை பார்த்து மற்ற மிருகங்கள் எல்லாமே பயந்தது. ஏன்னா புலி வேட்டையாடுற மிருகம், சின்ன சின்ன மிருகங்களை வேட்டையாடி சாப்பிட்ற மிருகம். அதனால எல்லா மிருகங்களும் புலி சொல் பேச்சு கேட்டு நடந்தது. புலிக்கு பசிச்ச போதெல்லாம் தங்கள் கூட்டத்தில் உள்ள சின்ன சின்ன மிருகங்களை அனுப்பிச்சு புலியோட பசியை தீர்த்துது. ஆனால் புலியை பார்த்து எல்லாருக்கும் பயம் இன்னும் அதிகமாக ஆச்சு. தெரியல, ராஜாவை ஏற்றுக்க முடியல. இதே போல் ஒரு வாரம் போச்சு. அடுத்தது நரி. நரி ராஜாவாக ஒரு வாரம் காட்டை ஆட்சி செஞ்சது. நரி சின்ன மிருகமாக இருந்தாலும் தன்னோட திறமையாலும் தந்திரத்தாலும் அழகாக ஆட்சி செஞ்சால் கூட அதால் நேர்மையாக செய்ய முடியல. காரணம் அதோட சைஸு. ஏன்னா அது புலிக்கிட்ட சண்டை போட முடியல, நல்ல குட்டி குட்டி மிருகங்கள்கிட்டையும் ஒழுங்காக ஆட்சி செய்ய முடியல. ஏன்னா அதுக்கு பயம். அதனால தந்திரமாக மிருகங்களை ஏமாற்றி ஆட்சி செஞ்சு வந்தது. இதோட நடவடிக்கை மற்ற மிருகங்களுக்கு எதுக்கும் பிடிக்கவே இல்லை.
அடுத்தது சிங்கம். சிங்கம் ஆட்சி செஞ்சுது. சிங்கம் நேர்மையாக தன்னோட பலத்தாலையும் தன்னோட வீரத்தாலையும் காட்டை சிறப்பாக ஆட்சி செஞ்சுது. நல்ல மிருகங்களுக்கு நல்லது செஞ்சுச்சு, கெட்ட மிருகங்களுக்கு கெட்ட செஞ்சுச்சு. எதை பற்றியும் யாரை பற்றியும் கவலைப்படாமல் சிறப்பாக ஆட்சி பண்ணுச்சு. புலியை பற்றியும் கவலைப்படலை, நரியை பற்றியும் கவலைப்படலை, யானை பற்றியும் கவலைப்படலை, மானை அப்படின்னு யாரை பற்றியும் கவலைப்பட நேர்மையாக தப்பு பண்ணுறவங்க தண்டனை கொடுத்தது. நல்ல மிருகங்களுக்கு பாதுகாப்பாகவும் இருந்தது. இதனால் சிங்கம் பண்ணுற ஆட்சி எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி வாங்க கடைசியில் ராஜா யாருன்னு பார்க்கலாம். இப்படி ஒவ்வொரு மிருகமும் ஆட்சி செஞ்ச பிறகு முடிவில் வயசான சிங்கம் எல்லா மிருகங்களையும் கூப்பிட்டு இந்த காட்டுக்கு ராஜாவாக இருக்க எந்த மிருகத்துக்கு தகுதின்னு கேட்டுச்சு. அதுக்கு பெரும்பாலும் எல்லா மிருகங்களும் சிங்கம் தான் சொல்லுச்சு. காரணம், சிங்கம் நேர்மையாகவும் யாரை பற்றி கவலைப்படாமல் தைரியமாக ஆட்சி செஞ்சது, தப்பு பண்ணுற தண்டனையும் கொடுத்தது, நல்ல மிருகங்களுக்கு பாதுகாப்பு இருக்கணும்னு சொல்லிட்டு சிங்கத்தையே மறுபடியும் காட்டுக்கு ராஜாவாக்குனாங்க. அதுக்கு அந்த வயசான சிங்கம் காட்டுக்கு ராஜாவாக இருக்கிறதுக்கு சிங்கமாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, நேர்மையாகவும் யாரை பற்றி கவலைப்படாமல் இருந்தாவே போதும், காட்டுக்கு ராஜாவாக இருக்கலாம்னு சொல்லிட்டு தன்னோட முடிவை சொல்லிச்சு. எதை கேட்ட மற்ற மிருகம்லாம் சந்தோஷமாக இருந்துச்சு. குழந்தைகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இது போல் நல்ல நல்ல கதைகளை உங்களால் பார்க்க முடியும். நன்றி குழந்தைகளே.